டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments triple nine four two double four triple one and triple nine four two double one triple six.
எங்கள் கிராமத்திலேருந்து இந்த நாகை மாவட்டத்திலேருந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரெண்டாம் தேதி அன்னைக்கு மத்தியானம் இங்கேருந்து போட்டு எடுத்த போட்டுங்களில் இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்கி நிறைய போட்டுங்களில் மொத்தம் ஒரு அஞ்சு போட்டு அஞ்சு கிராமங்களில் செருதுர்கையில் ரெண்டு போட்டு, அக்கரைப்பட்டை ஒன்று, வெள்ளப்பள்ளம் ஒன்று, ஆறுகாட்டுத்துறை, இந்த போட்டுங்களுக்கு எல்லாருக்குமே அடித்து அவங்க கடல் கொள்ளையர்கள் தாக்கி நிறைய பொருள்கள் சேதமாகிருக்குது. ஒரு சில பேருக்கு காயம் ஏற்பட்டு அரசு மருத்துவமனையில் சேர்த்துருக்கோம். இது சம்பந்தமாக நிறைய தடவை கவர்மெண்ட்டுக்கிட்ட சொல்லி எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. இப்பொழுதைக்கு நாங்கள் என்னென்னாக்கா மத்திய மாநில அரசை வலியுறுத்துறது என்னென்னாக்கா, எங்கள் கிராமத்தில் அடிபட்டிருக்கிறவங்களுக்கும் மற்ற கிராமங்களுக்கு அடிபட்டவங்களுக்கும் உரிய இழப்பீடு வேணும். பொருள் சேதம் நிறைய அதுக்கு போயிட்டு இருக்குது. அதை மாநில அரசு தகுந்த நடவடிக்கை எடுத்து உரிய நடவடிக்கை எடுத்து இழப்பீடு வழங்குமாறு எங்கள் கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கிறோம். இது சம்பந்தமாக இதுக்கு மேலே நடக்காதவரை மத்திய அரசு தலையிட்டு ரெண்டு நாட்டு உடன்படிக்கை பேசி இதுக்கு மேலே இந்த மாதிரி பிரச்சனைக்கு தீர்வு காண்ற மாதிரி கேட்டிருக்கோம். இதனால் நாங்கள் வந்து என்னன்னாக்கா இப்போ இதோட மூணாவது நாளாக தொடர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கோம். இந்த இதை வந்துக்கிட்டு தொடர் தொடராத வச்சுக்க பண்ணால் கவர்மெண்ட் வந்து நல்ல நடவடிக்கை எடுக்கணுங்கிற மாதிரி நாங்கள் கிராமத்து சார்பாக கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆ நாகை மாவட்டம் கீழ்வேளூர் தாலுக்கா செருதூர் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். கடந்த ரெண்டாம் தேதி பைப்பர் படகு கடலுக்கு மீன் பிடிக்க சொன்னாங்க. இலங்கை கடற்கொள்ளையால் ரொம்ப பாதிக்கப்பட்டு அந்த போட்டில் உள்ள பொருள், இன்ஜினு எல்லாத்தையும் அபகரிச்சுட்டு ரொம்ப தாக்குதல், கொடூர தாக்குதல் பண்ணிவிட்டு எங்கள் எங்கள் கிராமத்திலேயே ரெண்டு போட்டு க ரெண்டாம் தேதி நடந்திருக்கு. வெள்ளப்புலம் கிராமத்தில் ஒரு போட்டு, அக்கரைப்பட்ட கிராமத்தில் ஒரு போட்டு, இந்த தொடர்கதை வந்து ஆற்காடுதுறையில் ஒரு போட்டு. இந்த தொடர்கதை இன்றைக்கி மட்டும் நடக்கலை, கடந்த பத்து வருஷமாக நடக்குது. ஒவ்வொரு போட்டுக்கும் இழப்பீடு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் எங்களுக்கு இழப்பீடு ஆகுது. எங்கள் இழப்பீடு ஆனால் கூட அதை சரி பண்ணி கஷ்டப்பட்டு நகை அடை வச்சு தாலிஜி நாடை வச்சு அப்படி நாங்கள் இழப்பீடு பண்ணி பொருளை சே மறுபடியும் சேஃப்டி பண்ணி தொழில் பண்ணால் மறுபடியும் அதே சம்பவம் நடக்குது. வாழ்கிறதே கேள்விக்குறியாக இருக்குது. இதுதான் எங்கள் தொடர்கதையாகுது. மீனவர்கள் வந்து வாழ்க்கையில் விளிம்பு விளிம்பில் தான் நிற்கிறாங்க. என்ன நடக்க போகுது, எப்படி வாழ போகிறோம் அப்படின்னு உண்மையாகவே தெரியல. இது இந்த சம்பவம் தொடர்ச்சி நடக்குது. பொருள் போனால் பரவாயில்ல, உயிர் போகிற நிலமையில இருக்குது. அரசு மருத்துவமனையில் அஞ்சு பேர் உயிர் போகிற நிலமையில அட்மிஷன் பண்ணியிருக்காங்க. இது பத்து வருஷம் நடந்துட்டு இருக்கு. இந்த சம்பவம் இனிமேல் நடக்காத அளவுக்கு மத்திய மாநில அரசாங்கம் தலையிட்டு உரிய பேச்சுவார்த்தை நடத்தி இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணணும். அது மட்டும் இல்லை, மாநில அரசாங்கம் எங்களுக்கு இழப்பீடு போன அனைத்து போட்டுக்கும் உரிய இழப்பீடு வழங்கணும் கேட்டுக்கொள்கிறோம். இனிமேல் இந்த இனி ஒரு பிரச்சனை நடக்கூடாது. அது மட்டும் இல்லை, அந்த ரெண்டாம் தேதியிலேருந்து இன்னைய வரைக்கும் நாங்கள் தொடர் விடுமுறையில் தான் இருக்கோம். நாகை மாவட்டம் முழுமையாக விடுமுறை இருக்கிறோம். இன்றைக்கி மாவட்ட ஆட்சியர் ஆஃபீஸில் மூணு மணிக்கு மீட்டிங் வச்சுருக்காரு. இது சம்பவமாக எல்லா கிராமமும் போய் சேர்ந்து அந்த பிரச்சனையை தீர்வு காணணும்னு மனு கொடுக்க போகிறோம். மத்திய மாநில அரசாங்கம் தலையிட்டு நிரந்தர தீர்வு காணணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. இலங்கை கடல் கொள்ளையர்கள் மீது நடவடிக்கை எடு.
இலங்கை கடல் கொள்ளையர்கள் மீது நடவடிக்கை நடவடிக்கை, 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 நடவடிக்கை. இலங்கை கடல் கொள்ளையர்கள் மீது நடவடிக்கை. இலங்கை கடல் கொள்ளையர்கள் மீது நடவடிக்கை. சொல்லவா? நடவடிக்கை, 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 நடவடிக்கை. இலங்கை இலங்கை கடல் கொள்ளையர்கள் மீது நடவடிக்கை. இலங்கை கடல் கொள்ளையர்கள் மீது நடவடிக்கை. நடவடிக்கை, நடவடிக்கை. இலங்கை கடல் கொள்ளையர்கள் மீது நடவடிக்கை.
Nagapattinam மாவட்டத்தில் உள்ள போட்டு ஃபைபர் போட்டுனா மொத்தம் ரெண்டாயிரம் கிட்ட வரும். சேர்த்துக்கிறோம் எல்லாம் சேர்த்துங்க. அது கணக்கு உங்களுக்கு தெரியும். நம்ம ஊரில் உள்ளது மட்டும் நானூற்றி இருபது போட்டு.
எங்க ஆஃபீஸு இதில் இருக்குல்ல சார்? ஆ, நம்ம எஸ்பி பங்களா இருக்குல்ல? ஆமாம். அதான் சுற்றுலா மாளிகைலாம் இருக்குல்ல, அதுக்குள்ளே இருக்கு. அந்த அது என்னது ப்ராஜெக்ட்? ஆமாம் ஆமாம், அதுக்குள்ளே இருக்கு. அதுக்குள்ளே இருக்கு. திட்ட செயலாக்க அலுவலகம்னு இருக்கு. ஆமாம், அதுக்குள்ளே இருக்கு.
கேட்டு
ஆ,
மிஸ் மிஸ்ஸு எல்லாம் சுதாரிக்கலைன்னா மேலே
எது சொல்கிறீங்க?
ஸ்டேஜில்.
அப்புறம் வந்து நீங்க அனுப்பிங்களா புடைக்க ஒரு அப்படின்னு கேட்டு நீ போடு.
அதுக்கு கூட செல்ல கூட.